பெருங்கடன் ஒன்று ஏற்படுத்தி தரப்போகுது. கூட உங்கள் ஜாதகத்தில் குரு தசையோ இல்லை கேது தசையோ நடக்குதுன்னா கடன் கண்டிப்பாக வாங்கக்கூடாதுன்னு எழுதி வச்சுக்கோங்க, பெருசாக எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த கடன்லேயே மூழ்கி போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுலேயும் இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். திருமண வாழ்க்கையில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் எல்லாரும் 12 ராசிக்கும் ப்ராப்ளம் தான். ஆனால் என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம்னு இருக்குல்ல, இங்கே வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்தியமே ப்ராப்ளமாக இருக்கும் கடகராசி நேயர்கள். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அதுக்கேற்ற பரிகாரங்கள் எப்படி இருந்தாலும் குடும்ப ஜோதிடர்கள் இருப்பாங்க, அங்கே போய் கேட்குறதா இருக்கட்டும். இல்லையா எனக்கு எந்த ஜோசியரும் தெரியாதுங்க, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு தம்பதியராக போய் அந்த அர்த்தநாரீஸ்வரரை பார்த்துட்டு செங்கோட்டு வேலன் இருப்பார் அந்த அர்த்தநாரீஸ்வரருக்கு காவலாக, அவருக்கு ஒரு மாலையை போட்டுட்டு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணி சன்னதியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நின்று வழிபட்டுவாங்க. என்ன ஒய்ஃப் கோச்சிக்கிட்டே போட்டோம், ஹஸ்பண்ட் கோச்சிக்கிட்டே இருக்கட்டும், எல்லா பிரச்சனையும் வீரியம் குறைச்சி கொடுக்கும்.